சோ வணக்கம் மக்களே. என்ன மக்களே, லைவ்ல ஏதோ பதனி வியாபாரிலாம் வந்திருந்தாங்களாமா, பாத்தீங்களா? கவனிக்கல என்ன? ஒரே பதனி சத்தமா இருக்குது. வீட்டுக்கு ஒருத்தவங்க பதனி வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அது என்னன்னு பாருங்க ப்ரோன்னு சொன்னாங்க. யாருன்னு எட்டி பார்த்தா Viyana இருந்திருக்கு ப்ரோ. Viyana உட்காந்து பதனி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன Viyana இப்படி ஆயிட்டீங்களா? நேரா போய் சண்டை போட வேண்டியதானே? உங்ககிட்ட தான் பாயிண்ட்ஸ் இருக்குல்ல, நீங்க தான் பயங்கரமா பேசுவீங்கல்ல, நீங்க தான் ரொம்ப நேர்மையான ஆளாச்சே, நேரா போய் சண்டை போட வேண்டியதானே? அதையே உட்காந்து விஜே பார்வையும் சுபிக்ஷா ஏத்தி விட்டுட்டு இருக்கீங்க. அவ்வளவு பயம். நேரா போய் எங்கேயா சண்டை போட்டா மாட்டிப்போம், எக்ஸ்போஸ் ஆயிருவோம், வெளியே மக்கள் கிட்ட இப்ப நம்மளோட விஷயம்லாம் தெரிஞ்சு போயிடும், அப்புறம் அவ்வளவுதான் வீட்டுக்குள்ள இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவ்வளவு பயம். அவ்வளவு பயத்துல உட்காந்து விஜே பார்வையும் சுபிக்ஷாவும் ஏத்தி விட்டுட்டு இருக்கீங்க. அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து ஆமா ஆமான்னு சொல்லி தலையாட்டிட்டு இருக்காங்க. இதுல நீங்க நினைக்கிற மாதிரி விஜே பார்வை கிடையாது. விஜே பார்வை நீங்க எவ்வளவுதான் ஏத்தி விட்டாலும் இந்த விஷயத்துல விஜே பார்வை சண்டை போட மாட்டாங்க. ஏன்னா விஜே பார்வை ஆல்ரெடி இந்த விஷயத்துல பலத்த அடி வாங்கியிருக்காங்க சாண்ட்ரா கிட்ட. ஓகேவா? சாண்ட்ரா செருப்பால் அடிப்பேன்னு சொல்லி சொல்லி அனுப்பி இருந்திருக்காங்க. அதனால விஜே பார்வை இந்த கண்டென்ட் நீங்க எவ்வளவு ஏத்தி விட்டாலும் அவங்க போய் பேச மாட்டாங்க. ஆனா பாவம் சுபிக்ஷா சின்ன பொண்ணு Viyana பேசுறத வச்சுக்கிட்டு ஆமா நம்ம கிட்ட பாயிண்ட்ஸ் இருக்கு, நான் போய் கேட்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ பிரஜன் கிட்டையும் சாண்ட்ரா கிட்டையும் போய் பேசி அப்புறம் சாண்ட்ராவும் பிரஜன் எல்லா விஷயங்களையும் எடுத்து சொல்ல அதுக்கப்புறம் தான் சுபிக்ஷாக்கே தெரிஞ்சிருக்குது, ஓ இந்த குரூப் இந்த மாதிரி வேலையை பாக்குதான்னு சொல்லிட்டு. என்ன பிரச்சனை சொல்றேன்னு புரியுதா? இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லைவ்ல நம்ம பிரஜன் அவர்கள் விஜே பார்வை போட்டு பொழந்திருப்பாரு, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. ஏன்னா விஜே பார்வை வந்து பிரஜனை ஒரு மாதிரி அவர் பிராண்ட் பண்ண ட்ரை பண்ணிருப்பாங்க. நான் கை வச்சேன் அவர் தட்டிட்டாரு, அது ஒரு மாதிரி பிசிக்கலி அசால்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு, அது ரொம்ப தப்பு அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாரு. அதுக்கு பிரஜன் அவர்கள் ரொம்ப தெளிவா ஒரு செருப்படி கொடுத்திருப்பாரு. என் மேல கை வைக்க உனக்கு ரைட்ஸ் கிடையாதுமா, நான் அப்படி எங்கேயா வந்து பழகணும்னா நான் அப்படிலாம் எதுவும் பழகல, அப்ப நீ மட்டும் ஏன் பவுண்டரிஸ் தாண்டி வர, நீ அப்படிலாம் பண்ணக்கூடாது, உனக்கு அந்த ரைட்ஸ் கிடையாது, நான் வந்து பேச்சுலர் கிடையாது, எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு சரியா, நீ இந்த மாதிரி பண்ணும்போது என்னோட நேம் டேமேஜ் ஆகும், நீ அந்த மாதிரி பண்ணாத, உன்னை யார் பண்ண சொன்னா, உனக்கு அந்த மாதிரி கண்டென்ட் பண்ணுனா வேற எங்கேயா போய் கண்டென்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு அண்ணன் அந்த இடத்துல கண்டென்ட் அப்படிங்கிற வேர்டை யூஸ் பண்ணியிருப்பாரு. அப்ப நானே நினைச்சேன், சரி ஓகே அந்த பொண்ணு ஏதோ கண்டென்ட்டுக்காக காமு கூட ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டாங்க, ஓகே, திருப்பி எதுக்கு நம்ம பிரஜன் அவர்கள் அந்த கண்டென்ட் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்றாருன்னு பார்த்தா Vj Parvathy பிரஜனை வச்சு அந்த கண்டென்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க ப்ரோ. இப்போ அங்க சாண்ட்ரா அவர்கள் செருப்பால அடிப்பேன்னு சொல்லி அனுப்பின பிறகுதான் ஆள் வந்து அமைதியா உட்கார்ந்து இருந்திருக்கு. நானும் யோசிச்சேன், என்ன பிரச்சனை இப்படி பேசிட்டு இருக்காங்க, விஜே பார்வை எந்திரிச்சு எதுவும் கொந்தளிக்க மாட்டேங்காங்களான்னு பார்த்தா ஆல்ரெடி இந்த பிரச்சனையில மாட்டி சாண்ட்ரா அவர்கள்ட்ட செருப்படி வாங்கி இருந்திருக்காங்க. அதனால தான் ஆள் பேசாம இருந்திருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் Viyana உட்காந்து எப்படி எப்படி ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க எல்லா விஷயத்தையும் பாத்திரலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக் தட்டிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணிவிடும். ஸோ முடிஞ்சளவு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒண்ணுமே இல்லை ப்ரோ, பிரஜன் அவர்கள் விஜே பார்வை பத்தி அப்படி சொல்லியாச்சு. விஜே பார்வை அந்த இடத்துல எதுவுமே பேசல, ஏன்னா அவங்களால பேச முடியாம உட்கார்ந்துருக்காங்க. ஏன்னா அவங்க இன்னொருத்தர் பிராண்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க, ஆப்போசிட் அவங்க திருப்பி பிராண்ட் பண்ணி விட்டதுனால விஜே பார்வால அந்த இடத்துல பேச முடியல. ஓகே, அமைதி ஆயிட்டாங்க. இதுல காமு மாமா கூட சப்போர்ட்டிவா வந்து அண்ணா இப்படி பண்ணிருக்க கூடாதுன்னா அந்த பொண்ணு வந்து உங்களை ஒரு அண்ணனா தான் நினைச்சு இப்படி பண்ணா, ஏன்னா இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு சொல்லும்போது அந்த இடத்துல பிரஜன் ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாரு, இங்க பாரு, நீ வந்து நல்லா யோசிச்சுக்கோ, எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கல நான் இருக்கேன், ஆனா என்கிட்ட வந்து அந்த மாதிரி பண்ணும்போது வெளியே எப்படி தப்பா பார்க்கணும்னு யோசிச்சுக்கோ. இப்போ வெளியே நமக்கு ஒரு லைஃப் இருக்குல்ல, நான் சும்மா அதை விட்டுட்டு இருக்கேன், நாளைக்கு அந்த பொண்ணு இப்படி கை வைப்பா அப்படி கை வைப்பா ஏதாவது ஒன்று பண்ணுவான், அது கெட்ட பேர் தானே, அதுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன், அதுக்கு நான் சுத்தமாக இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் சைடில் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார். ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த பக்கம் லிவிங் ஏரியா சோஃபால பார்த்தா வியானா உட்காந்து ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? பாரு, நீங்க இப்படி பண்ணிருக்க கூடாது, நீங்க கேட்டிருக்கணும், நான் நினைச்சேன் நீங்க கேட்பீங்கன்னு நினைச்சேன், ஏன்னா நீங்க ரொம்ப தைரியமான ஆளு, நான் உங்களை வெளியெல்லாம் பார்த்துருக்கேன், நீங்க அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. அப்ப இந்த இடத்துல பிரச்சனை இப்படி சொன்னோன்னு நீங்க கேட்பீங்கன்னு நான் நினைச்சேன், பட் நீங்க கேட்கல, ஏன் கேட்கல, ஏன் இவ்வளவு சைலண்டா இருந்தீங்க சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு நம்ம அக்கா ஒரு மலுப்ப போடுறாங்க. என்ன தெரியுமா? இல்ல இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் யாராவது கேட்பாங்களா, அவங்க தான் உட்காந்து நம்மளை பிராண்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, ஏன்னா அவங்களுக்கு இப்படி என்ன பிராண்ட் பண்ணா மட்டும் தான் இது பண்ண முடியும், இப்படி தான் இருப்பாங்கம்மா, சொசைட்டியில் இப்படி தான் இருப்பாங்க, ஒரு பொண்ணு வந்து ஒரு பையன் கூட பேசிட்டாலே அதை தப்பா பேசி அவங்களுக்கான பர்சனல் எடுத்து போட்டு பேசுறது அந்த சொசைட்டியே, அதனால நம்ம பெருசா கண்டுக்க கூடாது, இவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இவன் பெரிய உத்தமனா, கல்யாணம் ஆகி குழந்தை பெற்றுட்டானா இவன் பெரிய பெரிய ஆண் மகன் என்ன பெரிய ஆண் மகனான்னு சொல்லிட்டு பிரஜனை போட்டு ஒரு மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த பக்கத்துல இந்த சுபிக்ஷா வந்து ஒரு பாயிண்ட் சொல்றாங்க, என்ன தெரியுமா? ஓகேக்கா, நீங்க உங்களுக்கான பாயிண்ட்டை கேட்கல, ஆனா பிரஜன் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னாரு, இந்த மாதிரி கண்டென்ட்டை தூக்கிட்டு என்கிட்ட யாரும் வந்துடாதீங்க அப்படின்னு மாதிரி ஒரு பாயிண்ட் சொன்னாரு. அப்ப நாங்களாம் என்ன அந்த வீட்டுக்குள்ள லவ் கண்டென்ட்டை தேடிட்டா சுத்திட்டு இருக்கோம், அப்ப வீட்டுக்குள்ள இருக்க எல்லா பெண்களை பார்த்து சொல்ற மாதிரி தானே இருக்கு, அது தப்பு தானாக்கான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சுபிக்ஷா கேட்டிருப்பாங்க. கரெக்ட், அந்த இடத்துல சுபிக்ஷா கேட்கறது கரெக்ட். ஏன்னா அவர் அவ்வளவு பொதுவாக சொல்லிக்க கூடாது, யாருமே அந்த கண்டென்ட் தூக்கிட்டு என்கிட்ட வந்துடாதீங்க, அதுக்கு நாள் கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னது வந்து அது தப்பு தான். ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லா பெண்களும் என்ன அந்த லவ் கண்டென்ட்டுக்காக போயிட்டு இருக்காங்க, வாய்ப்புகள் கிடையாது. அப்போ அந்த இடத்துல உண்மையாவே அது வேலிடான பாயிண்ட் தான். ஆனால் சுபிக்ஷா அந்த இடத்துல சொன்னோன்னே வியானா எப்படி ஏத்தி விடுறாங்க தெரியுமா? ஏய் சுபி, கரெக்டான பாயிண்ட், நீ போய் பேசு சரியா, உனக்கான பாயிண்ட்டை நீ கேளு, நீ விடாத, நீங்க கண்டிப்பா கேட்கணும், இந்த மாதிரிலாம் விடக்கூடாது, ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல இப்படி பேசுறாங்க, உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா, பொண்ணுங்கன்னா உங்களுக்கு இதான் போச்சா, நீ கேட்கணும் சுபின்னு சொல்லிட்டு சுபிக்ஷாவை பயங்கரமா ஏத்தி விடுறாங்க. அப்ப சுபிக்ஷா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு திருப்பி விஜே பார்ட்டி சொல்றாங்க, நான் பேசுற கரெக்ட் தானக்கா, அந்த அண்ணா இப்படி பேசியிருக்க கூடாதுல்ல, அந்த அண்ணா வந்து சொல்றது மீன் பண்ணி பார்த்தா எல்லா பெண்களையும் மீன் பண்ற மாதிரி இருக்கலாக்கா, அது தப்பு தானக்கான்னு சொல்லிட்டு விஜே பார்வதிட்ட சொல்றாங்க. அப்ப விஜே பார்வதி அப்ப கூட பயந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆமாடா அவர் அப்படி பேசியிருக்க கூடாது, எல்லாத்தையுமே மீன் பண்ணி பேசுறாரு, இன்னொரு தடவை பேசினா நான் விட மாட்டேன், கண்டிப்பா நான் வந்து கேட்பேன், தட்டி கேட்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு அக்கா ஒரு மாதிரி பேக் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்பவுமே யோசிச்சேன், ஏன் எங்க அக்கா இப்படி பேக் அடிக்காங்க, ஏன்னா எங்க அக்கா பேக் அடிக்க மாட்டாங்களா, நேரா போய் சண்டைக்கு போவாங்களான்னு பார்த்தா அக்கா ஆல்ரெடி இந்த பிரச்சனையை மாட்டி இருந்திருக்காங்க. ஓகேவா? அப்ப சுபிக்ஷா அந்த பாயிண்ட்டை சொல்லிட்டு நான் கேட்க போறேன், நான் கேட்க விட மாட்டேன், அது எப்படி அவங்க சொல்றதுன்னு சொல்லிட்டு நான் கேட்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு சுபிக்ஷா அந்த பொண்ணுக்கான பாயிண்ட் நிற்கா. திருப்பி வியானா உட்காந்துட்டு இவங்களை ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க, யாரா விஜய் பார்வை ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க, இப்படி பண்ணிருக்க கூடாதுலக்கா, அவங்க எப்படி எப்படி பேசலாம். இப்போ உங்களை வந்து எப்படி சொல்றாங்கன்னா, நீங்க இந்த வீட்டுக்குள்ள இருக்க பசங்க எல்லார்ட்டையும் போயிட்டு கண்டென்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த கண்டென்ட் தூக்கி ஏன்ட்ட வராதீங்கன்னு சொல்லி சொல்றாங்கக்கா, நீங்க என்னக்கா அப்படியாக்கா பண்றீங்க, ஏதோ தப்பு தானாக்கா அப்படின்னு சொல்லிட்டு வியானா அப்படியே கிண்டி விடுறாங்க விஜய் பார்வை. விஜய் பார்வை அப்படியே பாஞ்சு போயிட்டு அப்படியே சண்டே போட்டு உருண்டுடணும்னு சொல்லிட்டு வியானா உட்காந்துட்டு விஷ வேலையை பார்த்துட்டு இருக்குது. ஏன் வியானா அவ்வளோ அக்கறை இருந்துச்சுன்னா நீங்க கேட்கலாமே, கரெக்டு தானே? அவ்வளோ அக்கறை இருந்துச்சுன்னா டக்குன்னு இந்த ஒரு நேஷனல் டெலிவிஷன் இப்படி பண்ணா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ வார்த்தைகளோட தெரிஞ்ச உங்களுக்கு போய் கேட்க வேண்டியதானே? கேட்க வேண்டியதானே? ஏன் கேட்கல? ஏன்னா அப்படி ஒருவேளை கேட்க போனா பிரஜன் அவர்கள் திருப்பி வேற ஏதாவது பேசினா நம்மளால பேச முடியாதுன்னு சொல்லிட்டு பயம். நான் இங்க ஒன்று கேட்கிறேன், நேஷனல் டெலிவிஷன் லவ் கண்டென்ட் இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணக்கூடாது. அப்பா இந்த கேமரா திருப்புங்கப்பா, இந்த வியானாக்கு நேரம் அந்த கேமரா வச்சது அந்த பொண்ணு கண்டுபிடிச்சிட்டாலே ஒரு மாதிரி மூஞ்ச மூஞ்ச மாத்திக்கிட்டே இருக்கு ப்ரோ, வெறுப்பா இருக்கு ப்ரோ. தயவுசெய்து இந்த கேமரா அந்த கேமரா கொண்டு அங்கே வைக்காதீங்க ப்ரோ. அந்த பொண்ணு நல்லா கேமரா தர்ற மாதிரி தனியாக அங்கே போய் உட்காருது, கேமரா வருதான்னு பாக்குது, கேமரா மட்டுமே பார்த்துட்டு இருக்கு. எவ்வளவு பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. எந்த கேமரா பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குது, எந்த கேமரா பாக்குதோ அதுக்கு நேரா திரும்பி உட்காந்து ரியாக்ஷனா கொடுத்துட்டு இருக்கிற உட்காந்து. தயவுசெய்து இந்த மாதிரி பண்ணாதீங்கப்பா, கேமரா அவங்க திருப்பாதீங்க, பார்க்க முடியல. அந்த வகையில சாரி கண்டென்ட்டுக்குள்ள வரும். அந்த வகையில விஜே பார்ட்டி ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க, நேஷனல் டெலிவிஷன் அப்படி பேசலாமாக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இங்க நான் ஒன்று கேட்கணும், இந்த லவ் கண்டென்ட் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே தப்பு, நேஷனல் டெலிவிஷன் அப்படிலாம் நிறைய பேசுறீங்கல்ல, நீங்க தானே ஒரு தடவை நைட்டு உட்காந்து விக்கல் சுக்கரம் பேசிட்டு இருக்கும்போது விக்கல் சுக்கரம் உங்ககிட்ட லவ் கண்டென்ட் கொடு, லவ் கண்டென்ட் கொடுத்தா நல்லா இருக்கும், அவனை லவ் பண்ணி இவனை லவ் பண்ணுன்னு சொன்னாங்க. அது உங்ககிட்ட தானே சொன்னாங்க, நீங்க தானே கேட்டுட்டு இருந்தீங்க. அப்ப கூட நீங்க சிரிச்சுக்கிட்டே இல்ல அவன் எனக்கு தம்பி மாதிரி, இல்ல அவன் மாதிரின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே தானே பேசுனீங்க. ஏன் அன்னைக்கு சிரிச்சுட்டு பேசுனீங்க? நேஷனல் டெலிவிஷன்ல எப்படி நீங்க இப்படி பேசலாம், எங்களை பார்த்து அப்படியே தெரிஞ்சு சண்டை போட வேண்டியதானே, ஏன் அன்னைக்கு சண்டை போடல? கரெக்டாக தானே கேட்குறேன். அன்னைக்கு அது அன்னைக்கும் அதே நேஷனல் டெலிவிஷன் தானே, அன்னைக்கு உங்களை ஒரு லவ் கண்டென்ட் தானே ஒரு தள்ள பார்த்தாரு நைட் உட்காந்து, அன்னைக்கு தட்டி கேட்டிருக்க வேண்டியதானே, ஏன் தட்டி கேட்கல? ஏன்னா தட்டி கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு தேவையான ஆள் ஏதாவது ஒன்று பேசினா தட்டி கேட்கறது இல்லை. உங்களுக்கு பிடிக்காத ஆள், உங்களுக்கு ஆப்போசிட்ல ஏதாவது ஒரு சண்டை செஞ்சுட்டு இருக்க ஆள் வந்து ஏதாவது சொல்லிட்டு அதை பிடிச்சி சண்டை போட்டுரும், அப்படிதானே? இதுல நம்ம அக்கா விஜே பாரு உட்காந்து அவங்களே அப்படித்தான், அந்த குடும்பமே அப்படித்தான், இப்போ ஒயில் கார்டை வந்திருக்க எல்லாருமே அப்படித்தான், பிளா பிளா பிளான்னு நிறைய வார்த்தைகள் விடுறாங்க. எல்லாம் அப்படியே மட்டம் தட்டி பேசுறதான். இதுல அக்கா ஒன்று சொல்லணும், அக்கா நீ எல்லாம் இப்படி பேசலாமாக்கா, முதல் நேஷனல் டெலிவிஷனை பத்தி அடுத்தவங்களை பத்தி குறைச்சி பேசுறதை பத்திலாம் நீ பேசலாமாக்கா? பக்கத்துல உட்காந்துருக்க சுபிக்ஷா பத்தி நீ என்னென்ன வார்த்தைகளை விட்ட, என்னென்ன வார்த்தைகளை விட்ட, அந்த பொண்ணோட கம்யூனிட்டி கூட எடுத்து பேசின, நீ எல்லாம் பேசலாமாக்கா, ஏங்கா போட்டு கொடுமை பண்ணிட்டு இருக்க? அந்த லெவலுக்கு உட்காந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இல்ல கடைசியில் சுபிக்ஷா பொண்ணு என்ன பண்ணிட்டான்னா நேரா போயிட்டு சாண்ட்ரா கிட்டேயும் நம்ம பிரஜன் அவர்கள்ட்ட பேசிட்டாங்க. அங்க சாண்ட்ரா ஒரு விஷயத்த சொல்றாங்க, நீ நினைக்கிற மாதிரி அவ இல்லடா, அவ ஏதோ ஒரு விஷயத்த ட்ரை பண்ணா, அது என் முன்னாடியே ட்ரை பண்ணா ஓகேவா, அதனால தான் அவர் இப்படி ரியாக்ட் ஆகுறாரு. என் முன்னாடியே என் பக்கத்துல இருக்கும் போதே பிரஜனை சைட் அடிச்சுட்டு என்கிட்ட சொல்றா, நான் அவரை சைட் அடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் கூட்டு மெனக்கெட்டு சொன்னேன் செருப்பால் அடிப்பேன்னு சொல்லிட்டு. அவன் அதையுமே ஒரு மாதிரி கேர் பண்ணாம நின்னா, திரும்பியும் கூட்டு நான் செருப்பால் அடிப்பேன்னு சொன்னேன், கேட்டுச்சான்னு சொல்லி சொன்னேன். அவ பாட்டு நடந்து போயிட்டா. ஏன் அவ அவ்வளோ கரெக்டாக இருந்தா என்கிட்ட அங்கே சண்டை போட வேண்டியதானு சொல்லி கேட்கறான். கரெக்டு தானே? அவ்வளோ நீங்கள் அவ்வளோ கரெக்டாக இருந்தீங்கன்னா அங்கே சண்டை போட்டிருக்க வேண்டியதானே. இது அப்படியே திருப்பி விட்டுறது. ஒரு ஆக்டர்னா எல்லாரும் சைட் அடிக்கிறது தானே, ஒரு ஆக்டர்னா எல்லாருக்கும் நீங்கள் ஒரு ஆக்டராக சைட் அடித்தா மட்டும் பரவாயில்லைங்க, காமு மாமா கூட என்ன கண்டென்ட் கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துருக்காங்க. அப்போ பயப்பட தானே செய்வாங்க, எல்லாருக்கும் அந்த பயம் இருக்கும்ல.
எல்லாருக்கும் அந்த பயம் இருக்குல்ல, அவங்கவுங்க அவங்க விஷயத்தை பாதுகாக்கணும்ல. இல்ல சுபிக்ஷா போய் கேட்ட அந்த ஒரு பாயிண்ட் கரெக்ட். நீங்க வந்து யாரும் என்கிட்ட அப்படி தூக்கிட்டு வந்துடாதீங்க அப்படிங்கும்போது எல்லாரையுமே மீன் பண்ணி பேசுதுல அப்படிங்கும்போது அந்த இடத்துல பிரஜன் சொல்லிட்டார், ஆமா நான் அப்படி பேசியிருக்க கூடாது, நான் வந்து அவளை தான் மீன் பண்ணி பேசினேன், டக்குன்னு அந்த எல்லாரும் அப்படிங்கிறது வந்துட்டு அப்படி பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவருமே சொல்லிட்டார். அந்த இடத்துல சாண்ட்ரா அவர்களும் சொல்லியாச்சு. இங்க ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்டா வெளியே போயிட்டு இருக்குது. ஏன்னா வீட்டுக்குள்ள வியானாவும் விஜே பாரும் மரண அடி வாங்கிட்டு இருக்காங்க. அந்த அடி தாங்க முடியாம உள்ள அவங்களும் நிறைய டிராமா கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியும் நிறைய பேர் உட்காந்து முட்டு கொடுக்கறதுக்கு ஏகப்பட்ட டிராமா கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா ட்விட்டர் பக்கம்லாம் போனா 4 நாளைக்கு முன்னாடி விஜே பாருக்கு ஆப்போசிட்டா பேசின ஆட்கள்லாம் இப்போ பார்த்தா விஜே பார் தான் மாசுன்னு சொல்லி ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. என்னடா இவ்வளவு கேவலமா எச்ச வேலை பாக்குறீங்க, அதுக்குள்ள காசு கிசு ஏதாவது வந்துட்டா என்ன கிரெடிட் ஆயிருக்கும் போல. பார்த்து பண்ணுங்க. அக்கா வீட்டுக்குள்ள வேற ஏதாவது சம்பவத்தை தூக்கிட்டு வந்துட போறாங்க, அப்புறம் உங்களால முட்டு கூட கொடுக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு போற போக்குல பிரஜன் அவர்கள் இன்னும் சம்பவத்தை பண்ணுவார்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாமே. இதை பத்தி உங்களுக்கு எனக்கு அர்த்தம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த.